நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2 நாள் முன்னாடி தாங்க ஷூட் பண்ணது. நேற்று நைட் வந்து புக் ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் இந்த வீடு வந்து நல்லா கட்டியிருக்காங்க. இது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறோம். இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டோட பிளாட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு 46, கிழக்கு பார்த்த மாதிரி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்ட்டிகோவில் கார் பார்க்கிங்கும், கார் பார்க்கிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல்லும் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து இபி யூனிட் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. 2 சர்வீஸ் இருக்குங்க. சிங்கிள் பேஸ் தான். யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சைடில் கொடுத்துருக்காங்க. வேங்கை மரத்தில் தான் மெயின் டோரு, ஜன்னல் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் இந்த வீட்டோட ஐடியா வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறோம். உங்கள்கிட்ட காலி மனை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வீடு கட்டணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்ககிட்ட இருக்கிற பில்டர் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக உங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கனவு இல்லத்தை வந்து கட்டி கொடுப்பாங்க. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங், அதாவது ப்ரொஃபைல் லைட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 2க்கு 4 சைஸில் வந்து வெட்ரிஃபை டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குது. கீழே வந்து 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு வாஷ் பேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. அதனால தான் சீக்கிரம் புக் ஆகிடுச்சு. அதுவும் ஈஸ்ட் ஃபேஸிங் வேறு. ஈஸ்ட் ஃபேஸிங் பொதுவாகவே கிடைக்காது. அதேமாரி இந்த வீட்டில் வந்து ஃபுல்லாகவே செமி ஃபர்னிஷ்டு ஹோமுங்க. எல்லா ரூம்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜுக்கோசரம் கபோர்டு ஒர்க் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க ப்ளைவுட்டில். இந்த வீடு வந்து புக் பண்ணிட்டதுனால ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க வேண்டியது இல்லைங்க. நீங்கள் பாருங்கள், இந்த வீடு எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி வீடு கட்டணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஸ்டோரேஜுக்கோசரம் கபோர்டு ஒர்க் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடல் கிச்சன் செட்டப்பில் 2 பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்து பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஒரு மீடியமான சைஸில் இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ப்ளைவுட்டில் வந்து கபோர்டு ஒர்க் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கார்னர் ஹோமு. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வென்டிலேஷன் கோசம் விண்டோஸும் கொடுத்துருக்காங்க.
இந்த வீடு பார்த்திங்கன்னா ஷூட் பண்ணும்போதே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்கள்கிட்ட காமிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் டைப்பில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கில் வந்து வெட்ரிஃபைட் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஓபி ஜிப்சம் யூஸ் பண்ணி ப்ரொஃபைல் லைட் மூலிமா டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டெக்ஸ்டர் டிசைனில் வந்து பெயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ், சானிட்டரி வேலை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிராண்டட் ஐட்டம் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜாக்வார், பாரிவேர் அந்த மாதிரி கம்பெனி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டஃபர் கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய சைஸில் வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் வந்து ப்ரொஃபைல் லைட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய ப்ராப்பர்ட்டி வீடியோ வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்துட்டு எதுவும் உங்களுக்கு பிடிச்சுன்னு சொன்னாலும் ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு தெரியும். கூட இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.